ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உதவியாளர் இருப்பாங்க. அவருடைய உதவியாளர் பெயர் மண்ணாங்கட்டின்னு பேர். ஆறு மணிக்கு அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பிரபலமானது தொலைக்காட்சியெல்லாம் இல்லைங்க, செய்தி கேட்பாங்க, ரேடியோவை வச்சு செய்தி கேட்பாங்க. ஆறு மணிக்கு செய்தி வருது. அந்த செய்தியை உன்னிப்பாக அவர் கேட்குறாரு. அவர் தொந்தரவு பண்ணாமல் எல்லாமே அந்த மண்ணாங்கட்டி இப்படி உட்காந்துங்கிறோம். அப்போ ஒரு அறிக்கையை அந்த செய்தி வாசிப்பாளர் சொல்கிறார், இந்த அரசாங்கத்தில் வேலை செய்கிறவங்க எல்லாருமே குறைந்தபட்சம் ஐந்தாம் வகுப்பு படிச்சிருக்கணும் அப்படின்ற ஒரு சட்டத்தை இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கையெழுத்திட்டு வெளியிட்டிருக்கிறாருன்னு ஒரு செய்தி வந்தது. மண்ணாங்கட்டி இதை கேட்டுட்டு பதறி போயிட்டான். உடனே மூக்கையாத்தேவரை பார்த்து, தெய்வமே என்னை நீ காப்பாற்றணும்னு ஆறு விரலை இப்படி காட்டினார். இப்படி காட்டினார், ஆறு விரல, அஞ்சு ஒன்று ஆறு விரலை காட்டினார். மூக்கையாத்தேவர் பார்த்துட்டு, ஏன் ஆறு விரலை என்ன காப்ப காட்டிட்டு எனக்கு ஏன் அழறேன்னார். எனக்கு ஆறு குழந்தைங்க சாமி, நான் எப்படி அவங்கள காப்பாற்ற போகிறேன்னு தெரியல. குறைஞ்சபட்சம் அஞ்சாம் கிளாஸாவது படிச்சிருக்கணுன்றாரு கவர்மெண்ட் வேலைகளை வரும்போது. இப்போ நான் என்ன செய்யறது, எனக்கு வேலை போயிடுமோன்னு பயமாக இருக்குது. நீங்கள் தான் முதலமைச்சருக்கு ரொம்ப நெருக்கமானவர், நான் பல வருஷமாக உங்கள்கிட்ட வேலை செய்கிறேன்னு என்னை கண் அன்போட கருணையோடு பாருங்கன்னு. அப்போ மணி ஆறு. இப்போ செக்ரட்டரியேட்டில் யாருமே இருக்க போகிறதில்ல, எல்லாமே அவங்கவுங்க டியூட்டி முடிஞ்சு போயிருப்பாங்க. மூக்கையா தேவர் மனசுக்குள்ளே என்ன கணக்கு போட்டார், நம்ம மண்ணாங்கட்டி மாதிரி ஒரு உதவியாளர் தான் அங்கே இருப்பார், ஒரு ஃபோன் பண்ணி கொடுப்போம். அந்த ஃபோன் பண்ணி கொடுத்து இவன் பேச வச்சிட்டோம்னாக்க மனசுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும், நாளைக்கு பேசிக்குவோம் மற்றதுன்னு நினச்சி நான் சொல்கிற மாதிரி நீ சொல்கிறான்னு சொல்லிவிட்டு அங்கே செக்ரட்டரியேட்டுக்கு ஒரு ஃபோன் டயல் போட்டு அப்படி கையில் எடுத்து ரிசீவர் எடுத்து அவன் கையில் கொடுத்துட்டு, படிக்காத ஒருத்தரே முதலமைச்சராக இருக்கிற போது படிக்காத இந்த மண்ணாங்கட்டி ஏன் பியூனாக இருக்கக்கூடாதுன்னு கேளுன்ட்டார். அவன் என்ன பண்ணிட்டான், அவன் ஃபோனை எடுத்து மலை மலைன்னு கேட்டான். படிக்காத ஒருத்தரே முதலமைச்சராக இருக்கிற போது படிக்காத இந்த மண்ணாங்கட்டி ஏன் பியூனாக இருக்கக்கூடாதுன்னு மூக்கையாத்தேவருக்காக சொன்னாருன்ட்டான். அவ்வளோதாங்க, போனை வச்சுவிட்டான். மூக்கையாத்தேவருக்கு வேர்த்து கொட்டுது. ஏ நீ கேட்குற மாதிரி தானே நான் உன்னை கேட்க சொன்னேன், நீ என்னையும் சேர்த்து கேட்க, நீ தானே சொன்ன, அதனால் நான் கேட்டுட்டேன். RSvoice நேயர்களே, அன்பு வணக்கம். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் பெரிய எண்ணங்களுடைய அலைகளும் இருக்கிறது, அதை தடுக்கிற சுவர்களும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மேற்கு ஜெர்மனி கிழக்கு ஜெர்மனின்னு ஜெர்மனி ரெண்டாக இருந்தது.
அந்த மேற்கு ஜெர்மனியிலேருந்து என்ன பண்ணால், கிழக்கு ஜெர்மனி மேலே இருக்கிற கோபத்தில் அந்த அந்த மேற்கு ஜெர்மனியில் இருக்கிற குப்பைகளை எல்லாம் லாரியில் கொண்டு போய் அந்த மதிலை தாண்டி கிழக்கு ஜெர்மனி பக்கம் கொட்டினான். ஆனால் கிழக்கு ஜெர்மனிக்காரன் என்ன பண்ணான் தெரியுமா? ஒரு மனிதனுக்கு என்னென்ன விரும்புவாங்களோ, பழ வகைகள், உணவு வகைகள், பருப்பு வகைகள், அரிசி வகைகள், எல்லா பொருளையும் லாரி லாரியாக கொண்டு வந்து மேற்கு ஜெர்மனியில் இறக்கணும். இறக்கிட்டு அங்கே ஒரு போர்டு வச்சிருந்தான் எழுதி, என்ன தெரியுமா? ஒருவர் தன்னிடம் உள்ளதைத்தான் மற்றவர்களுக்கு தருவார்கள் அப்படின்னு எழுதி வச்சுட்டு வந்துட்டான். அப்போ அவங்ககிட்ட இருந்தது குப்பையை கொடுத்தான், இவங்ககிட்ட இருக்கிறது உயர்ந்த பொருளை கொடுத்துருக்குறான். அதைத்தான் நான் நம்மிடத்தில் என்ன இருக்குதோ அதான் நாம் கொடுக்க முடியும். அந்த பெருந்தன்மை என்பதும் சிறுமை என்பதும் ஒவ்வொரு மனிதனையும் ஆட்கொள்ளுகிற மிகப்பெரிய ஒரு உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயம். சென்னையில் சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ ஹாஸ்டல் ஒன்று இருக்குது, எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு. மாண்புமை சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் தங்கக்கூடிய அந்த பில்டிங்கில் ஒரு காலகட்டத்தில் மு நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சராக இருக்கிற காலத்தில் அந்த சட்டமன்றத்தில் ஒரு எம்எல்ஏவாக தங்கியிருந்தவர் நம்முடைய வணக்கத்திற்கும் மரியாதைக்குரிய மூக்கையா தேவர் அவர்கள் அங்கே இருக்கிறார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உதவியாளர் இருப்பாங்க. அவருடைய உதவியாளர் பெயர் மண்ணாங்கட்டின்னு பேர். ஆறு மணிக்கு அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பிரபலமானது தொலைக்காட்சியெல்லாம் இல்லைங்க, செய்தி கேட்பாங்க, ரேடியோவை வச்சு செய்தி கேட்பாங்க. ஆறு மணிக்கு செய்தி வருது. அந்த செய்தியை உன்னிப்பாக அவர் கேட்குறாரு. தொந்தரவு பண்ணாமல் எல்லாமே அந்த மண்ணாங்கட்டி இப்படி உட்காந்துங்கிறோம். அப்போ ஒரு அறிக்கையை அந்த செய்தி வாசிப்பாளர் சொல்கிறார், இந்த அரசாங்கத்தில் வேலை செய்கிறவங்க எல்லாருமே குறைந்தபட்சம் ஐந்தாம் வகுப்பு படிச்சிருக்கணும் அப்படின்ற ஒரு சட்டத்தை இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கையெழுத்திட்டு வெளியிட்டிருக்கிறாருன்னு ஒரு செய்தி வந்தது. மண்ணாங்கட்டி இதை கேட்டுட்டு பதறி போயிட்டான். உடனே மூக்கையா தேவரை பார்த்து, தெய்வமே என்னை நீ காப்பாற்றணும்னு ஆறு விரலை இப்படி காட்டினார். இப்படி காட்டினார், ஆறு விரல, அஞ்சு ஒன்று ஆறு விரலை காட்டினார். மூக்கையா தேவர் பார்த்துட்டு, ஏன் ஆறு விரலை என்ன காப்ப காட்டிட்டு எனக்கு ஏன் அழறேன்னார். எனக்கு ஆறு குழந்தைங்க சாமி, நான் எப்படி அவங்கள காப்பாற்ற போகிறேன்னு தெரியல. குறைஞ்சபட்சம் அஞ்சாம் கிளாஸாவது படிச்சிருக்கணுன்றாரு கவர்மெண்ட் வேலைகளை வரும்போது. இப்போ நான் என்ன செய்யறது, எனக்கு வேலை போயிடுமோன்னு பயமாக இருக்குது. நீங்கள் தான் முதலமைச்சருக்கு ரொம்ப நெருக்கமானவர், நான் பல வருஷமாக உங்கள்கிட்ட வேலை செய்கிறேன்னு என்னை கண் அன்போட கருணையோடு பாருங்கன்னு.
அப்போ மணி ஆறு. இப்போ செக்ரட்டரியேட்டில் யாருமே இருக்க போகிறதில்ல, எல்லாமே அவங்கவுங்க டியூட்டி முடிஞ்சு போயிருப்பாங்க. மூக்கையா தேவர் மனசுக்குள்ளே என்ன கணக்கு போட்டார், நம்ம மண்ணாங்கட்டி மாதிரி ஒரு உதவியாளர் தான் அங்கே இருப்பார், ஒரு ஃபோன் பண்ணி கொடுப்போம். அந்த ஃபோன் பண்ணி கொடுத்து இவன் பேச வச்சிட்டோம்னாக்க மனசுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும், நாளைக்கு பேசிக்குவோம் மற்றதுன்னு நினச்சி நான் சொல்கிற மாதிரி நீ சொல்கிறான்னு சொல்லிவிட்டு அங்கே செக்ரட்டரியேட்டுக்கு ஒரு ஃபோன் டயல் போட்டு அப்படி கையில் எடுத்து ரிசீவர் எடுத்து அவன் கையில் கொடுத்துட்டு, படிக்காத ஒருத்தரே முதலமைச்சராக இருக்கிற போது படிக்காத இந்த மண்ணாங்கட்டி ஏன் பியூனாக இருக்கக்கூடாதுன்னு கேளுன்ட்டார். அவன் என்ன பண்ணிட்டான், அவன் ஃபோனை எடுத்து மலை மலைன்னு கேட்டான். படிக்காத ஒருத்தரே முதலமைச்சராக இருக்கிற போது படிக்காத இந்த மண்ணாங்கட்டி ஏன் பியூனாக இருக்கக்கூடாதுன்னு மூக்கையா தேவருக்காக சொன்னாருன்ட்டான். அவ்வளோதாங்க, போனை வச்சுவிட்டான். மூக்கையா தேவருக்கு வேர்த்து கொட்டுது. ஏ நீ கேட்குற மாதிரி தானே உன்னை கேட்க சொன்னேன், நீ என்னையும் சேர்த்து கேட்க, நீ தானே சொன்ன, அதனால் நான் கேட்டுட்டேன். அடுத்து ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு ஆள் வராருங்க. இங்கே யார் ஐயா மூக்கையா தேவரும் உங்களையும் உதவியாளரையும் கூட்டின்னு வர சொன்னாங்க. எங்கே போகிறோமோ எங்கே வரோமோன்னு தெரியாத ரெண்டு பேரும் செக்ரட்டரியேட்டுக்கு தான் போகிறாங்க. இவங்க நேரம் என்ன ஆச்சு, அங்கே செக்ரட்டரியேட்டில் தான் அலுவலகத்தில் இருந்த உதவியாளரை கூட பெருந்தலைவர் காமராஜர் நீ வீட்டுக்கு போப்பா, சில ஃபைலை நான் பார்த்துட்டு வர வேண்டி இருக்குதுன்னு எல்லாரையும் அனுப்பிவிட்டு அவர் மட்டும் ஃபைல் பார்த்துங்கிற நேரத்தில் தான் இந்த ஃபோனு டைரெக்டாக அவருக்கே வந்தது. அவர் தான் அட்டன் பண்ணதே. அப்போ இவங்க ரெண்டு பேரும் உள்ளே நுழையும் போதே நீ தான் மண்ணாங்கட்டியாப்பா அப்படின்னார். ஆமாங்க ஐயா ஆமாங்க ஐயான்னு. பொறுத்துக்குப்பா, என்னை மன்னிச்சுக்குப்பா. எவ்வளோ பெரிய பெருந்தன்மையா, உலகமே வணங்குகிற ஒரு உத்தமரியா, காந்திக்கு அடுத்த தென்னாட்டு காந்தி அவர். கருப்பு தங்கம், கிங் மேக்கர், வெளிநா அமெரிக்காக்காரனே அது ஆச்சரியப்பட்ட ஒரு தலைவரியா அவர். சாதாரணமான கடைக்கோடி மனிதனும் கடைத்தேற வேண்டும் என்று நினைத்தவர். அந்த கடைநிலை ஊழியருக்கு ஒரு பொறுத்துக்குப்பான்னு சொல்கிற வார்த்தை எவ்வளோ பெரிய உன்னதமான வார்த்தை, கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். தெய்வத்தின் சன்னிதானத்தில் கூட இது நிகழுமான்னு நினைங்க. அப்படி ஒரு அற்புதம் யா. அதுக்கு தான் அவரை பெருந்தலைவர்னு நம்ம சொல்கிறோம். நான் ஏன் மீண்டும் சொல்கிறேன்னா, பெருந்தன்மையோ சிறுமை குணமோ அவரவருக்கு உள்ளத்திலிருந்து வெளிப்படக்கூடியது. எதுவும் வெளியிலேருந்து வர்றதில்லை சார், வெளியிலேருந்து வர்றதில்லை. அதனால் எல்லா எந்த ஒரு பெருமையும், ஏன்னா சில பேரை நீங்கள் பார்த்தாலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் சார். எட்டாம் கிளாஸ் படிக்க வேண்டிய வயசில் இருக்கிற பையன் சிகரெட் பிடிக்குது சார். எட்டாம் கிளாஸ் படிக்க வேண்டிய வயசு இருக்கிற பையன் சிகரெட் பிடிச்சதை பார்த்துட்டு ஓ நொந்து போன ஒரு ஆள் போய் அவங்க அப்பங்கிட்ட போய் கேட்குறான், உன் புள்ள சிகரெட்டு பிடிக்கிறான், நீ கேட்கப்படாதான்னா. கேட்டால் கொடுக்க மாட்றான் சார்ன்னா அவன். அதனால் இன்றைக்கி அப்போ இங்கே இருக்கிற சிறுமை குணத்தை பாருங்கள், அங்கே இருக்கிற பெருந்தன்மை தெய்வீகத்தன்மையை பாருங்கள். நம்ம மனசை கோபுரமாக்குவதும் பள்ளமாக்குவதும் நம்மிடத்தில் தான் இருக்கிறது.